எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் மந்த்ரா யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை உங்களோடு நான் ஷேர் செய்து வருகிறேன். நிறைய பேருக்கு இந்த தகவல்கள் அனைத்துமே பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறீங்க. மிக்க மகிழ்ச்சி. அந்த வகையில் இந்த வீடியோவிலையும் உங்களுக்கு சிறந்த முறையில் பயனினை கொடுக்கக்கூடிய ஒரு ஆன்மீக தகவலோடு தான் நான் உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். அதாவது வருகிற அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு சனிக்கிழமை விஜயதசமி நன்னாள். இந்த விஜயதசமி நன்னாள்ல நீங்க அவசியமாலும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சீக்ரெட்டான நியூமராலஜி, அதாவது ஏஞ்சல் நம்பர் என்று சொல்லக்கூடிய தேவதை எண்ணை பத்தி நான் சொல்ல போறேன். இது நியூமராஜ நியூமராலஜின்னு சொல்ற எண் ஜோதிடத்துல வரக்கூடிய ஒண்ணு. நிறைய பேரனோட லைஃபை இந்த வீடியோ மாற்ற போகுதுங்கிறது மட்டும் உண்மை. அது என்னங்கிறத விளக்கமா பார்ப்போம். ஏஞ்சல் நம்பர்ஸ், தேவதை எண்கள் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் நியூமராலஜியில இருக்கு. நம்மளுடைய வான்வெளி ஜோதிடம், வாஸ்து ஜோதிடம், கைரேகை ஜோதிடம், அதே மாதிரி ஓலைச்சுவடி ஜோதிடம், இப்படி இந்த ஜோதிடம்ங்கிற கான்செப்ட்லேயே நிறைய பிரிவுகள் இருக்கு. சரிங்களா? அதில் இந்த நியூமராலஜிங்கிற எண் ஜோதிடத்துல இந்த ஏஞ்சல் நம்பர்ஸ் அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான விஷயம் இருக்கு. என்னங்க ஏஞ்சல் நம்பர்ஸ்? தேவதை எண்கள். தேவதை என்ன பண்ணும்? நம்ம நம்மளோட ஆசையை நிறைவேற்றி கொடுக்கும். நம்ம என்ன கேட்டாலும் அதை கொடுக்கும். இதுதான் தேவதைகளினுடைய வேலை. அந்த தேவதைகளினுடைய வேலையை இந்த எண்கள் செய்யுது அப்படிங்கிறதுனாலதான் இந்த எண்களுக்கு பேரு ஏஞ்சல் நம்பர்ஸ் அப்படின்ட்டு பேரு. வருகிற அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது ஆண்டு சனிக்கிழமை விஜயதசமி நன்னாளில் இந்த ஏஞ்சல்ஸ் நம்பரை நீங்கள் பயன்படுத்தி மிகப்பெரிய அளவிலே யோகத்தை நீங்கள் அடைய போகிறீர்கள். யாராயிருந்தாலும் சரி, எவராயிருந்தாலும் சரி, இந்த நம்பரை, இந்த ஏஞ்சல் நம்பர்ஸை எழுதுனீங்க அப்படின்னு சொன்னா உறுதியா சொல்ல முடியுங்க, உங்களுடைய லைஃப் it's total change அப்படின்னு சொல்லலாம். இதுவரை நீங்க வாழ்க்கையில பட்டு வந்த கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாமே நீங்கிடும். ஏஞ்சல் நம்பர்ஸ்ல நிறைய பிரிவுகளுக்காக பயன்படுத்தக்கூடிய எண்கள்லாம் இருக்கு. இப்போ ஒரு செக்டார் எண்கள் வந்து பணவரவுக்காக பயன்படுத்துவாங்க. ஒரு செக்டார் எண்கள் வந்து சொத்துக்கள் வாங்குறதுக்காக பயன்படுத்துவாங்க. ஒரு செக்டார் எண்கள் வந்து உடல் நலம் நல்லா இருக்குங்கிறதுக்காக பயன்படுத்துவாங்க. இப்ப நான் சொல்ற இந்த ஏஞ்சல் நம்பர்ஸ் லக் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிர்ஷ்டத்தை உங்களை நோக்கி ஈர்த்து கொடுக்கக்கூடியதற்காக பயன்படுத்தக்கூடியதாக சொல்லப்படுது. அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம் இல்லாத வாழ்க்கை என்பது எதுவுமே கிடையாது. மனுஷனுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டம் இல்லைன்னாலும் என்ன ஆகும்னு தெரியாது. ஜோதிடத்திலும் இந்த அதிர்ஷ்டத்துக்கென்று தனியான ஒரு ஒரு கா ஒரு காலகட்டம் இருக்கு, ஒரு கான்செப்ட் இருக்கு. எப்படி சொல்றேன்னா, உங்களோட ஜாதக கட்டத்தை எடுத்து பாருங்க. மொத்தம் பன்னெண்டு கட்டம் இருக்கும். இதுல லக்னத்திலிருந்து ஒன்பதாவது கட்டத்தை தான் கர்மஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம், ஒழுக்கஸ்தானம்னு சொல்லுவோம், தந்தைக்கு உரிய ஸ்தானம்னு சொல்லுவோம். இந்த ஒன்பதாவது ஸ்தானத்தை அதிர்ஷ்டஸ்தானம்னு சொல்லுவோம். ஒன்பதாவது இடத்தில் அமர்ந்த கிரகமாகட்டும் அல்லது ஒன்பதை பார்க்கும் சுபகிரகமாகட்டும் சுபமாக இருந்து விட்டது என்று சொன்னால் அந்த மனிதனுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஒன்பதாவது இடத்திலே கிரகங்கள் சரியாக அமையவில்லை அல்லது பாவகிரகனின் பார்வை பெற்றுவிட்டால் அதிர்ஷ்டம் கிடைக்காது. முயற்சியில மட்டும்தான் அந்த மனிதன் முன்னேறுவான். இந்த உலகத்துல முயற்சியினால முன்னேறவங்க என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஐம்பது சதவீத பேர். முயற்சி பண்ணனா எல்லாத்துலேயுமே உங்களால வெற்றி பெற முடியும். அதாவது விடாமுயற்சி பண்ணா அதிர்ஷ்டம்லாம் ஒரு வேலையே இல்லை. தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்தி கூடி தரும்னு வள்ளுவ பெருந்தகை அப்பயே சொல்லிட்டார். ஸோ முயற்சி தான் ஃபர்ஸ்ட். பட் அந்த முயற்சியோட அதிர்ஷ்டமும் இருந்தா சீக்கிரமா தொய்வில்லாம போயிடலாம். ஏன்னா அந்த அதிர்ஷ்டம் இல்லாம தான் முயற்சி எங்களால ரெகுலரா பண்ண முடியல அப்படின்ட்டு தான் பல பேர் அதை வந்து கைவிட்டுறாங்க. வேண்டாம் போதும், நம்ம முயற்சி பண்ணியாச்சு, எங்களால முடியலன்னு அந்த முயற்சியை கைவிட்டுட்டு போறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த அதிர்ஷ்டம் கிடைக்காம போறதுதான். அதை நாம் உங்களுக்கு பெற்றுத்தரேன். அதிர்ஷ்டத்தை நிறைய வகைகள்ல வகைப்படுத்தலாம். குழந்தை பிறக்கிறது, அதாவது குழந்தை பிறக்கிறது அதிர்ஷ்டம் இல்லை. ஆனா ரொம்ப நாள் குழந்தை இல்லாம இருக்கிறவங்களுக்கு திடீர்னு ஒரு கரு தங்குனுச்சுன்னா அது அதிர்ஷ்டம் தான். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு திருமணம் நடக்கிறது, இந்த காலத்துல திருமணம் நடக்கிற எல்லாமே அதிர்ஷ்டம் தான். ஏன்னா பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது, அது ஒரு மிகப்பெரிய வருத்தம். ஸோ கல்யாணத்துக்கு வீடு கட்டுறதெல்லாம் பெரிய அதிர்ஷ்டம். என்ன நீங்க நீங்கள் முயற்சியினால வீடு கட்ட முடியுமான்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் முயற்சியினால வீடு கட்டி யாருமே பார்க்கல. திடீர்னு கட்டுவாங்க, கடை வாங்குவாங்க, லோன் எடுப்பாங்க, சீட்டு போடுவாங்க, எடுப்பாங்க, வீடு கட்டி முடிச்சிருவாங்க. அவங்களுக்குலாம் அதிர்ஷ்டத்தினாலதான் வீடு கட்ட முடியும். முயற்சியினால பணம் சேர்த்து பொறுமையாக கட்டுறவங்களாம் நான் பார்த்ததே இல்லை. ஏன்னா வீடு வாங்குறது, சொத்துக்கள் வாங்குறது எல்லாமே ஒரு அதிர்ஷ்டத்தினால ஏற்படுறது தான். இன்னும் சில பேர் ரொம்ப ரொம்ப வறுமையில இருப்பாங்க, பெரிய இடத்து பொண்ணை கல்யாணம் பண்ணுவாங்க. இல்லை ஒரு ஏழைப்பட்ட பிள்ளையா இருக்கும், அது வந்து பெரிய இடத்து மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணுவார், திடீர்னு கோடீஸ்வரன் ஆயிடுவாங்க.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லக்குனால ஏற்படுறது. இந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கும் கிடைக்கும். இது வந்து சில பேர் வந்து கேட்பாங்க, வேற மாதிரி விஷயத்துக்கும் இதை வந்து பயன்படுத்த கேட்பாங்க. இந்த லாட்ரி சீட்டு வாங்குறது, அதுக்கு வந்து அதிர்ஷ்டம் தேவை, அது இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில விதமான ஏற்புடையதாக இல்லாத சில விஷயத்துக்கு அதிர்ஷ்டத்தை கேட்பாங்க. அதெல்லாம் தவறான செய்கைகள். அதிர்ஷ்டம் நல்ல வழியில் இருக்கணும். முயற்சியோடு சேர்ந்த அதிர்ஷ்டம் தான் என்றைக்குமே நற்பலனை கொடுக்கும். இந்த அதிர்ஷ்டத்துக்கு நாம் எதுவும் சொல்றதுக்கு இல்லை. இப்போ வரக்கூடிய அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி சனிக்கிழமை காலை பத்து முப்பது மணியிலிருந்து பதினோரு மணிக்குள் சுக்கிரஹோரை என்று சொல்லக்கூடிய நேரம். நவகிரகங்களிலே சுக்கிரனை கலஸ்திரகாரகன் என்றும் சுகபோகங்களின் அதிபதி என்றும் நாம் சொல்லுகிறோம். சுக்கிரன் நல்லபடியாக ஒருவருடைய ஜாதகத்தில் கண்டிப்பா இருக்கணும். ஒருவேளை சுக்கிரன் கெட்டுட்டா என்ன ஆகும்? என் ஜாதகத்துல சுக்கிரன் கெட்டுட்டார், என்ன ஆகும்? நான் பிச்சைக்காரனாவே இருப்பேனா? பணம் வராதா? பொன் பொருள் ஆபரண சேர்க்கை வீடு மனை இதெல்லாம் வராதுங்களா அப்படின்னா வரும். ஆனா அதை உங்களால அனுபவிக்க முடியாது. எத்தனையோ பேரை பார்க்கறதா உண்டு. மாட மாளிகையில உட்காருவாங்க, ஆனா வாய்க்கு ருசியா கொஞ்சோன்னு எடுத்து சாப்பிட முடியாது. ஸோ செல்வத்தை கொடுப்பார், அதை அனுபவிக்கும் சுகத்தை சுக்கிரன் அருள மாட்டார். ஏன்னா சுக போக அதிபதினு சுக்கிரனை சொல்றது. ஸோ சுக்கிர பலம் ரொம்ப முக்கியம். மனைவிக்கான கிரகமாகவும் வரார். சுக்கிரன் கெடக்கூடாது. சுக்கிரன் கெட்டா நல்ல மனைவி வாய்க்காதுமாக. ஸோ சுக்கிரனும் கெடக்கூடாது. இப்பேற்பட்ட பலவிதமான நன்மைகளை கொண்ட சுக்கிரனை அதிர்ஷ்டகாரகன் என்றும் நாம் சொல்றோம். ஏன்னா பொன் பொருள் வீடு செல்வம் மனை இது இப்படி சொல்லக்கூடிய சுகபோ ஒரு மனிதனுக்கு சுகபோகத்தை அதிர்ஷ்டம் என்று சுகபோகங்களை அளிக்கக்கூடிய அத்தனை காரகத்துவத்தையும் பெற்றவர் சுக்கிர பகவான். ஆக்சுவலா குரு தான் அதிர்ஷ்டத்துக்கான கிரகம்னு சொல்லுவோம். பட் ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கலியுகத்துல சுக்கிரன் தான் அதிர்ஷ்டத்துக்கான கிரகம். ஏன் குரு அதிர்ஷ்டத்துக்கான கிரகம்னா, குரு வந்து கல்வியின் மூலமாக முன்னேற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய, நீங்க நல்லா படிச்சு இன்னொரு நல்ல வேலைக்கு போய் சம்பாதிக்கிறது குருவோட வேலை. சுக்கிரனோட வேலை நீங்க வந்து பிக்ஷையா பிக்ஷை எடுத்துட்டே இருந்தீங்கன்னா கூட திடீர்னு யானை வந்து மாலை போட்டு கோடீஸ்வரனான கதையை சுக்கிரன் பண்ணிவிட்டு போயிடுவார். ஸோ இந்த கலியுகத்துக்கு நம்மளுக்கு சுக்கிரன் தான் அதிர்ஷ்டமானவரா நான் கருதுறேன். ஸோ நம்ம அவரை தான் இப்போ வசீகரணம் பண்ண போறோம். விஜயதசமி நாளில் காலையில பத்தரை டு பதினொன்று இந்த டைமிங்ல செவன் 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 என்று சொல்லக்கூடிய ஏழ்நூற்று எழுபத்தி ஏழு என்று சொல்ற இந்த நம்பரை ஒரு வெள்ளை தாளில் எழுதணும். நூற்றி எட்டு முறை எழுதுங்க. மனதார சுக்கிரனையும் மகாலட்சுமியும் நினைத்து எழுத வேண்டும். இதை நீங்கள் எழுதுகிற பட்சத்தில் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாலும் சுக்கிர வசியம் நிகழும். சுக்கிர பகவான் உங்களுக்கு வசீகரணம் ஆவார். அதே நேரத்தில் இந்த ஏஞ்சல் நம்பர்ஸை எழுதக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு இருந்து வந்த கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாமே நீங்கிடும். வாழ்க்கையில எவ்வளவோ கஷ்டத்தை அனுபவிச்சிட்டாங்க, எங்களுக்கு எதையுமே ஒரு அதிர்ஷ்டமானதாக வரலிங்கிறவங்க இந்த நம்பரை விஜயதசமி நாளில் இந்த பத்தரை டு பதினொன்று இந்த டைமிங்கில் நூற்றி எட்டு முறை எழுதிட்டிங்கன்னா அடுத்து வரக்கூடிய ஒரு மாதத்தில் நீங்கள் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய நபராக வந்துடுவீங்க. ஏதோ ஒரு மூலையிலேருந்து, நான்கு திசைகளிலிருந்து ஏதோ ஒரு திசையிலிருந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு முறையில் கண்டிப்பாலும் அதிர்ஷ்டம் வந்தே தீரும். இந்த அதிர்ஷ்டத்தை பயன்படுத்தி உங்களால் மென்மேலும் வளர்ந்திட முடியும். கண்டிப்பாக முயற்சி செஞ்சு பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.